ஆசிரியர் பணி வழங்கக் கோரி தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடத்திய அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக அரசு இதுவரை பணி வழங்காததற்கு கண்டனம் தெரிவித்தனர். ஆசிரியர் வேலை வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியளித்த திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் குற்றம் சாட்டினர்.
நூறு நாள்ல நிறைவேற்றப்படும் சொன்னாரு. கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் கடந்து விட்ட நிலையிலும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை, நூத்தி நாற்பத்தி ஒன்பது அரக்குத்தனமான அரசாணை அப்படின்னு வர்ணித்த திரு ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது அவர் ஆட்சியிலையும் அந்த அரசாணை இருக்கிறது. இன்னும் அது அவருடைய பேச்சுகள்லாம் வெறும் பேச்சாக இருக்கிறது. அவருடைய வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றப்படவில்லை அப்படின்றதுதான் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய எங்களுடைய வேதனையாக இருக்கிறது. இந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்துவிட்டு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்ற வேண்டும்.
இதேபோன்று மதுரை தமுக்கம் திடலிலும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கண்ணகி நீதி கேட்பது போல் தமிழக அரசிடம் நீதி கேட்கும் வகையில் கையில் சிலம்பு ஏந்தி அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். பணி வழங்க தமிழக அரசு இனியும் மறுத்தால் முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர்.